அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இருநூற்று பதினாறு கன சென்டிமீட்டர் கன அளவு கொண்ட இரு கனசதுரங்கள் இரண்டையும் சேர்த்து ஒரு கனச்செவ்வகம் உருவாக்கப்படுகிறது. அந்த கனச்செவ்வகத்தினுடைய மொத்த பக்கப்பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கனச்சதுரத்தினுடைய கன அளவு ஏ கியூப் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஏ கியூப்பினுடைய மதிப்பு நமக்கு இருநூற்று பதினாறுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனுடைய பக்க அளவு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த இருநூற்று பதினாறை நம்ம என்ன செய்யணும், கன மூலம் கண்டுபிடிக்கணும். அப்போது பகாக்காரணிப்படுத்துவோம். ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டு ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, மறுபடி ரெண்டு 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 நாலு, ஏழு ரெண்டு பதினாலு, மறுபடி ரெண்டால் வகுக்க முடியாது மூணு, ஒம்பது மூணு இருபத்தேழு, மறுபடி மூணுனா மூணு மூணு ஒன்பது. அப்போ இந்த இருநூற்று பதினாறை ரெண்டு கியூப் பெருக்கல் மூணு கியூப் நம்ம எழுத முடியும். அப்போ இந்த கியூப் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா ஏயினுடைய மதிப்பு ரெண்டு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு ஆறு அப்படின்ட்டு பக்க அளவு நமக்கு ஆறு சென்டிமீட்டர் நமக்கு கிடச்சிருது. அப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய இந்த பக்க அளவு இது ஆறு சென்டிமீட்டர், இது ஆறு சென்டிமீட்டர், இது ஆறு சென்டிமீட்டர், இது ஆறு சென்டிமீட்டர். அப்போ இந்த ரெண்டு கன சதுரமும் செவ்வகமாக உருவாக்கப்படுதுன்னா இந்த கன செவ்வகத்தினுடைய மொத்த புறப்பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ கனச்செவ்வகத்தினுடைய மொத்த புறப்பரப்பு ரெண்டு நீளம் பெருக்கல் அகலம். இது அப்படி பிரதியிடுவோம். நீளம் இது ஆறு, இது ஆறுனா பனிரெண்டு பெருக்கல் அகலம் ஆறு கூட்டல் அகலம் ஆறு உயரம் ஆறு கூட்டல் உயரம் ஆறு நீளம் பனிரெண்டு. அப்படி பெருக்கி போடுவோம். ரெண்டு ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஆறு பன்னெண்டு எழுபத்தி ரெண்டு. இது எல்லாத்தையும் கூட்டுங்க. பதினாலு ஜீரோ மீதி ஒன்று, பதினாலு ஒன்று பதினஞ்சும் மூணு பதினெட்டு, ரெண்டால் பெருக்குங்க. அப்போ முந்நூற்றி அறுபது சதுர சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் ஏ பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.